ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Welcome to my channel Punitha's vlog. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, velankanni ரெண்டு நாள் ட்ரிப்பு கிளம்புறதும் ஃபஸ்ட் டே என்ன, எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறதையும் மட்டும் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணால், எல்லாம் கிளம்பி ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரீ பிளான், அதாவது முன்னாடியே பிளான் பண்ணாமல் சடனாக ஒரு கமிட்மெண்ட்ஸ் போட்டு அப்படியே ஒரு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி கிளம்புனது தான். திடீர்னு வியா அந்த மண்டே பிளான் பண்ணி வியாழக்கிழமை நாங்கள் கிளம்பிட்டோம். வியாழக்கிழமை நைட் பஸ்ஸு, வெள்ளிக்கிழமை மண் வெள்ளிக்கிழமையும் சாட்டர்டேவும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமையும் சர்ச்சில், சனிக்கிழமை நைட்டு ரிட்டன் டு ஈரோடு அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். இது ஈரோட்லேருந்து velankanni போகிற பஸ்ஸு. ஆனால் நாகப்பட்டினம் வரைக்கும் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சர்ச் வரைக்கும் போகாது, நீங்கள் நாகப்பட்டினத்தில் போய் மாற்றிக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரி, அதனால் நம்ம இங்கே ஏழரை மணிக்கே போய் வெயிட் பண்ணி சீட்டெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஏழரை மணிக்கே வெயிட் பண்ணி போயிட்டோம். அப்புறம் நான்
நாங்கள் எல்லோரும் velankanni வந்துட்டோம். இப்போ வேளாங்கண்ணியிலேருந்து சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். சர்ச்சில் இருந்து எப்படி நான் சர்ச் எப்படி இருக்குது, சர்ச்சில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவை காமிக்கிறேன். அடுத்து வாங்க போகலாம்.
சர்ச்சுக்குள்ளே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே அலோடு இல்லாதனால எல்லாருமே வெளியில் நின்று ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போன உடனே ஃபர்ஸ்ட்டு மெழுகுவர்த்தி, கேண்டிலு, அப்புறம் அங்கே கொடுக்கறதுக்கான தேவையான தேங்காய், விளக்கு போட்டு, அதாவது எண்ணெய் ஊற்றி தேங்காயில் திரி போட்டு வச்சுருந்தாங்க அது.
ம்
அப்புறம் நாங்கள் ஒரு பொருத்தனை வச்சுருந்தோம், அதோடைய இதையும் பண்ணிவிட்டு உள்ளேலாம் போய் பண்ணிவிட்டு வந்துட்டு வெளியில் தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இல்லையே, நான் தான் சொன்னேன்ல எடுத்து வாங்கன்னு சொல்லி.
எங்கள் பிள்ளைங்க, என் எங்கள் பொண்ணு என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்களாம் ரொம்ப நேரம், ரொம்ப வெயிலுங்க, பயங்கர வெயில் இருந்தது. அதுவும் போக பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த இந்த டைமில் கொஞ்சம் கூட்டம் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ ஒன்றும் ரஷ் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் போகிறதா இருந்தால் இங்கேருந்து எனக்கு ஈரோட்லேருந்து ப பஸ் ஃபேர் வந்துட்டு டூ தேர்ட்டி ஃபைவு ஒரு ஆளுக்கு அன்ரிசர்வ்டில். ரிசர்வ் பண்ணி வந்தப்போ வேளாங்கண்ணிலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு டூ செவன்ட்டி சம்திங் வந்துச்சு. அதனால் வந்து ஆனால் கூட்டம் இருக்குது. ஈரோடு வரைக்குமே நம்மளுக்கு வந்து கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்குது, ஈரோடு டு velankanni. அதனால் நீங்கள் போகும்போது ரிசர்வ் பண்ணி போகிறது இல்லைன்னா பிளான் பண்ணி போகிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதேமாதிரி ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா காலையில் நாலே முக்காலுக்கு காரைக்கால் எக்ஸ்ப்ரெஸ்ஸு, அதில் போனீங்க அப்படின்னா twelve o'clock eleven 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 thirty கொண்டு போய் நாகப்பட்டினத்தில் விட்டுருவாங்க. நீங்கள் அங்கேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா பஸ் ஃபேர், பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்குள்ள ஒரு பஸ் ஃபேர் கொடுத்து நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் போகணும் வேளாங்கண்ணிக்கு. நல்லாவே இருந்தது. அதேமாதிரி நீங்கள் ரூம்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரூம்ஸ் எடுக்கும்போது பார்த்து கொஞ்சம் எப்போவுமே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி அங்கே பிளானிங்க்கு போங்க. இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர், ஒரு ரெண்டு பேர் போகிறீங்கன்னா அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடும்போது மேக்ஸிமம் ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா ஆயிரும். அதனால் எப்போவுமே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் அங்கே போய்க்கோங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டான இதாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஹோட்டலையே சிலிண்டரு, கேஸ் ஸ்டவ்வு, பாத்திரமெல்லாம் வாடகைக்கு வச்சுருக்குறாங்க. ஒரு நாள் அப்படிங்கிற ரெண்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துடும். மேக்ஸிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரூம்ஸ் நல்லாவே இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரூம்ஸ் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எங்களுக்கு அது பத்தலை. அதனால் ஒரு வீடு மாதிரி புக் பண்ணிட்டோம். ஒன் டேக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலிண்டரு, பாத்திரம் எல்லாமே உள்ளே இருந்துச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே என்ன இருக்கோ அது அப்படியே இருந்தது. அந்த செட்டப் அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஹோட்டல் லாட்ஜில் உள்ளவங்க நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க நம்மளை. அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சில் எல்லாம் ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே நேராக பீச்சுக்கு போயிட்டோம். காலையில் யாருமே சாப்பிடல. நான், எங்கள் அம்மா, எங்கள் சின்ன பொண்ணு மட்டும் சாப்பிட்டு வந்தோம். மீதி யாரும் சாப்பிடல. எங்கள் அண்ணனும் எங்கள் பெரிய பொண்ணும். அதனால் சரி நல்லா பசிக்குதுன்னு சொல்லிட்டு நேராக பீச்சுக்கு போய் லாஸ்ட் எண்டு கடை இதுதாங்க. இதுக்கு கீழே இறங்கி இந்த பக்கம் போனோம்னா இந்த பாருங்கள், தனித்தனியாக மீன் கடையெல்லாம் வச்சுருக்காங்களா. இங்கேயும் மீன் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். நாங்கள் இங்கே மேலேயே உட்காந்துட்டோம். ஆனால் இது நல்லாவே இருந்தது இந்த ரெஸ்டாரண்ட்டு. நானும் எங்கள் பெரிய பொண்ணும் வெஜ்ஜு. ஏன்னா இப்போ ஈஸ்டர் டே அப்படின்னால ஈஸ்டர் முடிகிற வரைக்கும் நாங்கள் வெஜிடேரியன் சாப்பிடுவோம். மீதி மூணு பேரும் நான்வெஜ் சாப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணேன், ரொம்ப ரொம்ப வெயிலாக இருந்தனால ஒரு சர்பத் வாங்கி குடித்தேன். செமையாக இருந்துச்சு. முப்பது ரூபா அப்படின்னா பரவாயில்ல தான். சப்சா சீட்ஸு அப்புறம் எல்லாமே நல்லா போட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ச சர்பத்து. அப்புறம் ஒரு கோலி சோடா வாங்கினோம். ஒரு கோலி சோடா வாங்கி அதையும் நல்லா குடிச்சிட்டு நல்லா மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் வந்து முன்னாடியே வெளில வந்து சு சுற்றி பார்க்குறதுக்காக வந்தேன். கடை வீதி சுற்றி பார்க்குறதுக்கு அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் கடை வீதி சுற்றி பார்க்குறதுக்காக வந்தேன். கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே சரி இன்னொரு நாள் இருக்குது, செகண்ட் டேயில் வாங்கிக்கலாம். நாங்கள் அவ்வளோ ஒன்றும் என்ன சொல்கிறது திங்ஸ் வந்து வாங்கலை. ஏன்னா நிறையா வாங்க வேண்டாம் அப்படிங்கிற பிளானில் தான் போயிருந்தோம். அதனால் சரின்ட்டு நாங்கள் ரூமுக்கு போய் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பி பீச்சுக்கு வரதுக்காக பீச்சுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு பீச் ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு பாருங்கள், பீச் ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்களா, எல்லாம் குளிக்கிறதுக்கு ரெடியாகி போயிட்டுருக்காங்க. குளிக்கிறதுக்கு ரெடியாகி போயிட்டுருக்கிறப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா நானும் குளிக்கிறதுக்கு ரெடியாகி போனேங்க. ஆனால் அஞ்சே முக்கால் ஆனதுனால ஆறு மணிக்கோட beach க்ளோஸு, குளிக்க விட மாட்டாங்க. அதனால் ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்கிறதுக்கு தான் டைம் இருந்தது. சரி செகண்ட் டே வந்து நம்ம பீச்சில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம். எவ்வளோ நேரம் நீங்கள் இருந்தீங்கனாலும் அந்த பீச்சில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இதுவே தெரியாது. நம்ம பீச்சில் இருக்கோம், வெயிலில் இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. செமையாக இருந்தது. இங்கே வந்தால் என்ன ஒரு ஒரு இதுனா எவ்வளோ பிரச்சனையில் வந்தாலும் ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் கிடைக்கிது. மற்ற பீச்சுக்கெலாம் போனால் எனக்கு அந்தளவுக்கு கிடைக்குதா, மற்ற சர்ச்சுக்கெலாம் போனால் அந்தளவுக்கு கிடைக்குதா என்னன்னு தெரில.
வேளாங்கண்ணிக்குன்னு வந்தோம்னா அந்த ஒரு மைண்டு என்ன ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. நீங்கள் ரொம்ப இதாக இருக்கீங்க, ரொம்ப ரிலாக்ஸாக வேணும் அப்படின்னா ஒரு டூ டேஸ் பிளான் பண்ணிட்டு கண்டிப்பாக இங்கே வரலாம். ஒரு ஒரு மேக்ஸிமம் டென் தௌசண்ட் இந்த அந்த ரேஞ்சுக்கு ஆகுது. ஆனால் நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா ரூம் ஒரு ஆறுநூறுவா அப்படின்னா ஆறுநூறுவான்னு பிளான் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு அறநூறுவா, ரெண்டு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா, பஸ் ஃபேர் ஒரு ரெண்டாயிரரூவா ஆகும். அப்போது ஒரு நாலாயிரரூவா ப்ளஸ் நம்மளே சமைக்கிறதுக்கெல்லாம் கொண்டு வந்தோம்னா அதோட ரெண்ட்டு ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் கேட்குறாங்க. அப்போ three hundred three hundred six hundred ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு செவன் தௌசண்ட்குள்ளே முடிச்சுக்கலாம். டென் தௌசண்ட் அபவ் ஆயிரும். நாங்கள் வந்து நல்லா பீச்சில் வந்து எங்கள் பொண்ணுங்கள்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சரி நாளைக்கு வந்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போதைக்கு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. பாருங்கள், கடலில் யாருமே இல்லை குளிக்கிறதுக்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களே வந்து போலீஸ்காரங்க வந்துட்டு முன்னாடி வாங்க, பின்னாடி போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது இல்லையா, அதனால் பின்னாடி இப்போ போக வேண்டாம், முன்னாடி வந்து குளிங்க முன்னாடி வந்து குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க மட்டும் ஃபோட்டோஸ் எடுத்துருந்தாங்க. அப்படியே கடல் ஓரத்தில் அப்படியே நடந்து லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு இருந்தேன் நானும். சூப்பராகவே இருந்துச்சு, செமையாக என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. வந்து அந்த கடல் என்ன சொல்கிறது, கடல் காற்றும் கடல் தண்ணியும் நம்ம மேலே பட பட அப்படியே செமையாக இருந்துச்சு. செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதோடு நின்று நாங்களும் ரொம்ப நேரம் அந்த கடல் க கடல் கரையை வந்து ரசித்து பார்த்துட்ருந்தோம் ரசித்து பார்த்துட்ருந்தோம் செமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அந்த மைண்டுக்கு மைண்டு வந்து டென்ஷனாக இருக்கிறத ஃபுல்லாகவே ரிலாக்ஸ் ஆகும். செமையாக இருந்துச்சு. மற்ற கடலுக்கெல்லாம் போய் போய் நான் பார்க்கல, இங்கேயும் சென்னையும் தான் போயிருக்கேன். மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. நல்லாவே இருந்துச்சு பாருங்கள். எவ்வளோ நான் அவங்கெல்லாம் நின்று குளிச்சுட்டு இருந்தாங்க, என் பிள்ளைங்களாம் நின்று குளிச்சுட்ருக்காங்க, மற்றவங்களும் குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்துட்டு, ஏன்னா அவ்வளோ தூரம் தான் போக விட்டாங்க, அதுக்கப்புறம் உள்ளே போக விடலை போலீஸ்காரங்க. அதனால் சரி நாளைக்கு வந்து நம்ம குளிச்சுக்கலாம், இதுக்கு மேலே டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பீச்சிலேருந்து கிளம்பிட்டோம். இதோட வீடியோ முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட் டே வீடியோ அடுத்த விளாகில் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிற ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா, டேக்.